நற்பவி. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 90. பெண்கள் விசித்திரம். பேசுவோம் யாம் கொண்ட பொருள்கள் எல்லாம் பெண்கள் விரலிடை நகைக்கே. பெண்கள் கொண்ட காசு போல் வட்டமிட்ட பொட்டு பார்த்தால் காசு வெண்ணி முடியாதே மூக்கிலேதான். தூசு போலிட்டாலும் பொன்னால் ஒட்டு தொங்கி நின்ற கல்லொட்டு எண்ணி பார்த்தால் வீசுயர கல்லெறிந்தார் செம்பொன் மேரு மேனி நகையாகுமல்லால் மீதமுண்டோ. பெண்களின் விசித்திர குணங்கள் பற்றி சொல்லிடுவோம். நீங்கள் சம்பாதித்த பொருள்கள் எல்லாம் பெண்கள் விரல்களில் அணியும் நகைகளுக்கு கூட ஆகாதப்பா. பெண்கள் மேல் மையல் கொண்டதனால் அவர்கள் கேட்டு அணியும் பொன் நகைகள் ஏராளம். அவை மோதிரம், வளையல், காசு மாலைகள் என உங்கள் உழைப்பால் அவர்கள் மேனியில் ஆபரணங்களாக இருப்பவை யாவும் உங்கள் பணத்தால் ஆனதே. காது மூக்கில் போடும் அணிகலன்களும் தூசு போல் இருந்தாலும் அது பொன்னாக இருக்க வேண்டும் என்றே விரும்புவார்கள். இவ்வாறு உடம்பு முழுவதும் பொன் நகைகளை போட்டு அழகுபடுத்தினாலும் அவர்களின் பொன்னாசை கல்வீசி எறியும் அளவிற்கு பொன் மலை போல் விரிந்து கொண்டுதான் இருக்கும். தங்கள் மேனி அழிந்து உயிர் போனால் நகைகள் பயன்படுவது போல் அவர்கள் உடம்பு உயிர் போன பின் பயன்படுமா? அன்பே சிவம், அன்பே சிவம்.